முட்டைக்கோஸை வச்சு இது வரைக்கும் இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி ஒன்று செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முழுசாக இருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு இருக்கும். நமக்கு இதுக்கு வெயிட் அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த லேயரை நம்ம எடுக்கணும். மேலே இருக்கிற லேயர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நடுவில் இருக்கிற ஸ்டம்மை நம்ம அப்படியே வெட்டி விட்டுட்டு எடுத்தோம்னா லேயர் ஈஸியாக பிரிக்க வரும். இப்போ நடுவில் இருக்கிற ஸ்டம்மை சுற்றி பாருங்கள், அப்படியே நல்லா கீற்று போட்ட மாதிரி கொஞ்சம் ஆழமாக எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த லேயர் வந்து நமக்கு ஈஸியாக கழண்டு வந்துடும். கொஞ்சம் லூஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கணும். பொறுமையாக அப்படியே லூஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கணும். இந்த லேயர் வந்து பிஞ்சு போகக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக எடுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி தான் எல்லா லேயரையும் நம்ம பிரித்து எடுக்க போகிறோம். தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். முட்டைகோஸ்லேருந்து பாருங்கள், இவ்வளவு லேயர் நான் பிரித்து பிரித்து எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 19 லேயர் நான் எடுத்துருக்கிறேன். மிச்சம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இதில் வந்து நம்ம பிரிக்க முடியாது. இதுக்கு மேலே பிரித்தோம்னா நமக்கு லேயர் கிடைக்காது, பிஞ்சு பிஞ்சு போயிடும், நமக்கு முழுசாக பெருசாக கிடைக்காது. இதை நம்ம வேறு ஏதாவது சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த நரம்பு வந்து கனமாக இருக்கும். இதை வந்து மெலிசாக நம்ம சீவி எடுத்துடணும். இந்த மாதிரி கத்தியில் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக சீவி எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம சீவி எடுத்துடலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த நரம்பு எல்லாத்தையுமே சீவி எடுத்துட்டாங்க. ரொம்ப மொத்தமாக எடுக்கக்கூடாது, பாதி மேலே எடுத்தால் போதும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக வைக்கணும். நான் ஒரு 4 4 பீஸாக அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோசு வேக வைக்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நான் இட்லி தட்டு உள்ளே வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வாழை இலை துண்டுகள் கட் பண்ணி போட்டிருக்கேன். இருந்தால் கட் பண்ணி போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கூட வைக்கலாம். இந்த முட்டைகோஸ் பீஸ்களை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று நான் அடுக்கி விட்டுருக்கிறேன். தனியாக வேக வச்சோம்னா நமக்கு இடம் பத்தாது. அதனால் இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்குது. இதை நம்ம ஆற விட்டுட்டு தான் வெளியே எடுக்க முடியும். ஆறுனதுக்கப்புறமா நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வேக வச்ச முட்டைக்கோஸ் எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது. இது நல்லா சூடு ஆறணும். அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் பேன் வச்சுருக்கேங்க. சமையல் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரியட்டும். சோம்பு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு 10 பீன்ஸை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீன்ஸ் வேண்டாம்னா குடைமிளகாய் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே. இப்போ பீன்ஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீன்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் துருவுன கேரட்டை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடியாக கூட நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான் அதுவும். இப்போ கேரட்டும் பீன்ஸும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டும் பீன்ஸும் பாருங்கள் இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதாவது கோரியண்டர் பவுடர். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம கடைசியில் கூட கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வதக்குனாலே காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேன். இதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நல்லா மசாலா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷமாக நான் கலந்துட்டுருக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டாலே போதும். அதிலே காய்கள் எல்லாமே வெந்துடும். இதில் நீங்கள் வேணும்னா ஃப்ரெஷ் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா கார்ன் கூட ஒரு ஃப்ரெஷ்ஷாக உரிச்ச கார்ன் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தழையை அப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டாலே போதும். அவ்வளோதான், மசாலா தயாராகிடுச்சு. ரெடி பண்ண மசாலாவை நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதுவும் நல்லா சூடு ஆறணும். அதே மாதிரி முட்டைகோசும் பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா லேயர்லாம் பிரித்து விட்டு ஆற விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம குழச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு குழச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் நமக்கு வேண்டாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ ஆற வச்ச இந்த முட்டைகோஸ் இதை நாம் எடுத்துக்கலாம். நம்ம சீவன பகுதி பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்குது. இதை அப்படியே பிளேட்டில் வச்சுப்போம். இதிலிருந்து கொஞ்சமாக மசாலா எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு இந்த மாதிரி கையில் ஒன்று சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை அப்படியே ஒரு ஃபோல்டிங் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த ஓரத்தை அப்படியே உள்பக்கமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அப்படியே நம்ம டைட்டாக ரோல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறமா இந்த இடம் பிரியாமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ரெடி பண்ண இந்த கார்ன்ஃப்ளவர் அதை எடுத்து ஒட்ட போகிறோம். நீங்கள் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படியே ரோல் பண்ணி விட்டுட்டு இட்லி தட்டில் வச்சிடலாம். நிறைய பேருக்கு எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்காது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க அப்படியே வேக வச்சுட்டு சாப்பிட்றலாம். இதே மாதிரி தான் நம்ம ரோல் பண்ணி எடுக்கணும். ரெடி பண்ண மசாலாவை நம்ம வேக வச்ச கோஸில் எல்லாத்துலேயுமே நம்ம ரோல் பண்ணிவிட்டு அந்த கார்ன்ஃப்ளவர் நம்ம மிக்ஸ் பண்ணதை வச்சு ஒட்டி வச்சுருக்கோங்க. இதை நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் எண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். இதுக்கு மேலே இன்னொரு டிப்பிங் நான் பண்ண போகிறேன். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு கப் அளவுக்கு கார்ன் சிப்ஸ் எடுத்திருக்கேங்க. அதாவது கார்ன் ஃப்ளக்ஸ் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்கள். 1 2 அரைப்படும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் பிளேட்டுக்கு மாற்றி விட்டுட்டேங்க. இதையும் அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நாம் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். சால்ட் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நீங்கள் முட்டை சேர்க்குறது பிடிக்கல, இல்லை உங்களுக்கு முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளோரையே கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. அதாவது அதில் நல்லா ஒட்டுற அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், அந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நாம் சேர்த்த மிளகுத்தூள் சால்ட்டு ரெண்டுமே நல்லா முட்டையில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப சுலபமாக கலந்துடலாம். இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ண ரோல் ரெடியாக இருக்குங்க. நாம் ரெடி பண்ண இந்த கார்ன் சிப்ஸ் அதுவும் கரெக்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம். முட்டையும் நம்ம அடித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதிலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இதில் போட்டு பிரட்டிக்கலாம். அப்படியே ஃபோர்க் ஸ்பூன்லேயே பிரட்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முட்டை வேண்டாம்னா நீங்கள் கார்ன்ஃப்ளோர் கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ இது இதில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கைகளால் தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் சேர்க்குறது பிடிக்கலன்னா பிரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆனால் அதை விட இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பிரெட் க்ரம்ஸ் போட்டால் உடனே கலர் வந்து டக்குன்னு கோல்டன் ப்ரௌன் வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு கிடைக்கும், ரொம்ப கலர் மாறாது, டேஸ்ட்டும் மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்ப ஒட்டி பிடிக்காது, லேசாக தான் ஒட்டும். ஒட்டின வரைக்கும் நம்ம ஒட்டிட்டு அப்படியே உதிரி விட்டுட்டு எடுத்துக்கலாம், பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். தேவையான பீஸை நம்ம ரெடி பண்ணி பொரிச்சிட்டு கூட மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாம் ரெடி பண்ண ரோல் எல்லாத்தையுமே முட்டையிலையும் பெரட்டிட்டு கார்ன் சிப்ஸ்லையும் போட்டு பெரட்டி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாகிடுச்சு. நம்ம ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கோஸ் வேக வச்சுருக்கோம். எண்ணெயில் எத்தனை பீஸ் போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 4 பீஸ் போடுறேன். ஒரு 10 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். இப்போ பெரட்டி விட்டுக்கலாம். கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நாம் பெரட்டி பெரட்டி விட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கும். பொறுமையாக திருப்பிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷமாக நான் பொரிச்சிட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ நாம் எண்ணெய் வடிய விட்டுட்டு அதுலேருந்து எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா இன்னொரு மெத்தடு கூட இருக்குதுங்க. கடலை மாவும் அரிசி மாவும் கலந்துட்டு ஒரு கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு போட்டு அதில் கொஞ்சம் உப்பு காரம்லாம் சேர்த்து தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதில் நனைச்சி போட்டு கூட பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் அது டேஸ்ட் பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் சேர்த்த அந்த கார்ன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்குது. இதே மாதிரி தான் நான் எல்லா பீஸையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைகோஸை வச்சு அருமையான மொறுமொறுப்பான ரோல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேல் லேயர் பார்த்திங்கன்னா நம்ம முட்டைகோஸையே நம்ம லேயராக அப்படியே ரோலாக நம்ம பயன்படுத்தியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குது. வீட்டில் குழந்தைங்க வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நம்ம கார்ன் சிப்ஸ் போட்டதுனால கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகலை, சூப்பராக வந்திருக்கு. நான் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன், லைட்டாக அதில் டிப் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி கோஸை வேக வச்சுட்டு சேர்த்தோம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயிலையும் அந்த கோஸ் நல்லாவே வெந்தது. அதனால தான் கடித்த உடனே அப்படியே சாஃப்டாக வாயில் வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது. அதை நான் சொன்ன மாதிரி மேலே நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.